இந்த வீடியோல வந்து முக்கியமா சில நாட்களாக வந்து ஒரு சில கேள்விகள் சில பதில்கள் வந்து போய்கொண்டிருக்கு. என்ன அப்படின்னா, கிருஷ்ணா அவர்கள் ஏன் வந்து இதை வந்து இப்படி பண்ணல, இதை இப்படி பண்ணியிருக்கலாமே, ஃபோன் நம்பர் உதவி செய்பவர்களோட ஃபோன் நம்பரை போடுறது, அக்கௌண்ட் நம்பரை போடுறது, அதை வந்து பண்ணியிருந்தா இப்படியான இப்படி ஒன்பது கோடி அடிச்சிட்டான், பத்து கோடி அடிச்சிட்டான், பதினெட்டு கோடி அடிச்சிட்டான் அப்படின்னு அந்த பொய்கள் சொல்பவர்களுக்கு வந்து ஒரு இடம் கொடுக்க முடியாத மாதிரி கிருஷ்ணா பண்ணியிருக்கலாம் தானே. ஸோ அப்போ ஃபோன் நம்பரு அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து போட்டு வீடியோவில் இதுதான் ஃபோன் நம்பர், இதுதான் அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், காசை போட விரும்புற நீங்கள் போடுங்க அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொல்லி கொண்டிருந்தாங்க. அதற்கு வந்து என்னுடைய ஒப்பீனியன், சரிங்களா, என்னுடைய ஒப்பீனியன் மட்டும் இல்லாம என்னுடைய வீடியோ பார்க்குற சொந்தங்கள், பந்தங்கள், சகோதரங்கள், கிருஷ்ணாவின் சொந்தங்கள் சொந்தங்கள் அதாவது கிருஷ்ணாவின் சொந்தங்கள் அப்படின்னுக்குள்ள அவரை வந்து யாருன்னு, அதாவது கூட பிறக்காத, ரத்த சொந்தம் இல்லாத, நண்பு நட்பு பழக்கம் இல்லாத, இதுவரைக்கும் கிருஷ்ணாவை நேரில் பார்க்காத பல உறவுகள் அவரை அவர் அவங்க வீட்டு பிள்ளையா தான் பார்க்குறாங்க. காரணம், மனசு சுத்தமா இருந்துச்சுன்னா கடவுளே வந்து உட்கார்ந்து இருப்பார் அப்படின்னுவாங்க. அப்ப அந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமன்ற மாதிரி அப்படிப்பட்டவங்களை எல்லாருமே கொண்டாடுவாங்க. அதுதான் கிருஷ்ணாவை வந்து இந்த உலகம் கொண்டாட காரணம். பல பேர் அவரை அவங்கள அவங்க அவரை வந்து அவங்க வீட்டு பிள்ளையா பார்க்க காரணம். சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோல முதலாவது விடயம் வந்து இந்த டாபிக், சரிங்களா. சோ அதை ஏன் கிருஷ்ணா பண்ணல அப்படின்றதுக்கு ஒரு விடயம் ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த உலகம் வாழ்றவங்களை பார்த்து எரிச்சல் படும். பொதுவா அந்த கோழைகள் வந்து எரிச்சல் படுவார்கள். ஆஹ் ஒருத்தங்க உழைப்ப போட்டு முன்னுக்கு வந்தா அந்த கோழைகள் வந்து அந்த சூரியனை பார்த்து ஏதோ குறைக்கும் இல்ல அப்படின்ற மாதிரி குறைச்சி கொண்டிருப்பார்கள். ஸோ பிரியங்கா மேம் அவர்கள், பாவனி மேம் அவர்கள் அவங்கள பார்த்து குறைக்கிற கூட்டம் இதே மாதிரி கூட்டம் தான் கிருஷ்ணாவை பார்த்து குறைச்சி கொண்டிருந்தது. சரி, அதுல வந்து எனக்கு ஒரு பதில் ஒன்று இருக்கு, சரிங்களா. இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். முதலாவது விடயம், கிருஷ்ணா அவர்கள் வந்து நம்ம எல்லாரையும் விட he's a very intelligent person. அவருடைய ரிசல்ட்டே தெரியும், த்ரீ ஏ, சரிங்களா. ஏஎல் ஏஎல்ல வந்து அவருக்கு த்ரீ ஏ, அவர் வந்து ஒரு பட்டதாரி, யூனிவர்சிட்டி பட்டதாரி. So he's a very intelligent person, brilliant man, சரியா. ஸோ அதை ஒன்று. இப்போ சில பேர் வந்து கிருஷ்ணா அவர்கள் வந்து இந்த வீடியோ ஏடிக்கைக்குள்ள அந்த குடும்பத்தை காமிச்சு போட்டு அவங்களோட ஃபோன் நம்பர், அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை போட்டுருந்தா இன்னைக்கு வந்து இப்படி அபாண்டமா பழிவ போடுறவங்க, அதாவது இந்த கட்டுக்கதை ஏற்றவங்க, ஒன்பது கோடி பதினெட்டு கோடி அப்படின்ற மாதிரி அப்படி சொல்றவங்களுக்கு வந்து இடமே வந்திருக்காது அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. அதற்கு என்னுடைய முக்கியமான ஒரு கருத்து ஒன்று இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணா அவர்களுக்கு காசை கொடுப்பது வெளிநாட்டுல இருக்க புலம்பெயர்ந்த உறவுகள். அந்த வெளிநாட்டு புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து இந்த கஷ்டப்படுற குடும்பங்கள் அவங்களோட முகத்தை பார்த்தோ, அவங்க சொல்ற கதைகளை மட்டும், அவங்களுடைய கஷ்டங்களை மட்டும் வைத்தோ அவங்க வந்து காசை நம்பி அனுப்பல. ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா அப்படின்ற தனி ஒரு மனிதர், அப்ப அந்த மனிதரோட மேல வச்சிருக்க நம்பிக்கை, அந்த பிள்ளை மேல இருக்கிற ஒரு பற்று. சோ அந்த பிள்ளைக்கு, அதாவது அறிஞ்சு வச்சிருக்காங்க. அவரால் இப்படி ஆளுமையா செய்ய முடியும், அவர் வந்து சரியா செய்வாரு அப்படின்ற எல்லா விதமான எண்ணங்கள், அன்பு, நம்பிக்கை எல்லாமே இருக்கு. ஸோ அப்ப அவங்களோட ஒரு பிள்ளை வந்து அவங்களோட பெத்த பிள்ளை வந்து இப்படி ஒரு வேற இடத்துல இருக்கக்குள்ள அந்த பிள்ளைய வச்சு ஒரு தாய், தகப்ப, அக்கா, அண்ணா, தம்பி, தங்கச்சி அவங்க எப்படி ஒரு சேவையை செய்யுங்க அப்படின்னு கொடுப்பாங்களோ அப்படித்தான் கிருஷ்ணாவை அந்த உறவுகள் பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா கிருஷ்ணாக்காகத்தான் அவங்க காசு அனுப்புறாங்க. கிருஷ்ணா வந்து உதவிகளை சரியா செய்வாருன்னு, சரிங்களா? சோ அப்போ உழைச்சு காசை அனுப்புறவங்களுடைய உரிமை, அதை அவங்க யாருக்கு அனுப்பணும் அப்படின்னா அவ தேர்வு செய்யறது. நான் வந்து கிருஷ்ணாக்கு அனுப்புறேன், அவர் வந்து கொடுப்பாருன்னு முழு நம்பிக்கை இருக்கு அப்படின்றது, சரிங்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது விடயம், இப்ப கிருஷ்ணா அவர்கள் வந்து போய் வந்து வீடியோல ஃபோன் நம்பரை வந்து போட்டா காசு வந்து எதையும் பண்ண வைக்கும். பாலும் வெள்ளதான், கல்லும் வெள்ளதான். ஸோ அப்போ ஒரு ஒரு ஒருத்தங்களுடைய ஃபோன் நம்பர் வருது அப்படின்னுக்குள்ள ஒரு குடும்பத்தில் பெண்கள் இருக்கட்டும், குமார் பிள்ளைகள் இருக்கும், ஏன் ஆண்கள் இருக்கும். ஸோ அந்த காசுன்றது ஒரு மனுஷனை, அதாவது நான் உனக்கு இந்த ஃபோன் நம்பர் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒருத்தவங்களுடைய குடும்பத்தோட ஃபோன் நம்பர் வருது அப்படின்னுக்குள்ள நான் வந்து உனக்கு இவ்வளவு காசு தரேன், நீ ஏதாவது பண்ணு, இதை பண்ணு அப்படின்னு அந்த அடிமை ஆக்கிடும், அடிமை வேலை பண்ண வச்சிடும். அதெல்லாம் கிருஷ்ணாவும் திங்க் பண்ணியிருப்பாரு. ஸோ அதனாலே அவர் வந்து அவங்களுடைய ஃபோன் நம்பரை வீடியோவில் போட அவர் வந்து விரும்புறது இல்லை. அதுக்கு பதிலா அவருடைய ஃபோன் நம்பர் தான் போடுவார், சரிங்களா? இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவு பாம்புகள் முதலைகள் இதுக்குள்ள இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு. ஸோ அப்போ அந்த ஃபோன் நம்பர்ன்றது மிக ஆபத்தான ஒரு விடயம். ஒரு குடும்பத்தோட ஃபோன் நம்பரை போட்டு இந்த குடும்பத்தோட ஃபோன் நம்பர் இவங்களோட பேசி நீங்க வந்து இவங்களுக்கு காசை போடுங்கன்றது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விடயம் அந்த சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்கு. அப்ப அந்த ஆபத்து அவங்களுக்கு போகக்கூடாதுன்னு கிருஷ்ணா தனக்கு அந்த ஆபத்தை எடுத்துக்கிட்டாரு. இதுக்கு கிருஷ்ணாவை சல்யூட் பண்ணணும், பாராட்டணும்யா, சரியா? சோ இது வந்து கிருஷ்ணா திங்க் பண்ண இன்னொரு விடயம். சரி, அடுத்தது இந்த அக்கௌண்ட் நம்பரை மட்டும் போடலாம் அப்படின்னுக்குள்ள அது அதை விட ஆபத்து. ஸோ எத்தனை பேர் வந்து இப்ப போட்டு கொண்டிருப்பாங்க, ஸோ அவங்களுக்கு காணுமா இல்லையா அப்படின்னே தெரியாது. அப்போ ஒருத்தவங்களுக்கு மட்டும் நிறைய உதவிகள் வந்து போயிடும். ரெண்டாவது அந்த அக்கௌண்ட் நம்பரை வச்சு கூட வேற விதமா நிறைய விடயங்கள் வந்து பண்ணலாம். இத்தனை ஆபத்துக்கள் இருக்கு. அப்ப அத்தனை ஆபத்துக்களும் கிருஷ்ணா அவர்கள் வந்து தான் எடுத்துக்கிட்டாரு, தான் பொறுப்பா எடுத்துக்கிட்டாரு. ஸோ அப்ப இது தெரியாம சில பேர் வந்து கிருஷ்ணா ஃபோன் நம்பரை மட்டும் போட்டிருக்கலாம், கிருஷ்ணா அவர்கள் அக்கௌண்ட் நம்பரை மட்டும் போட்டிருக்கலாம் அப்படின்றது எனக்கு புரியல, அவங்க என்னத்தை சொல்ல வர்றாங்க அப்படின்னு. So but Krishna is a brilliant man, சரிங்களா? ஸோ அவருடைய அறிவு, அவருடைய ஆளுமை அதெல்லாம் பார்த்துத்தான் உறவுகள் கிருஷ்ணான்ற தனி மனிதனை நம்பி அந்த தனி மனிதனுக்காகத்தான் காசு அனுப்புகிறார்கள். ஏழைகளின் தலைவனாக உறவுகள் கிருஷ்ணாவை தேர்ந்தெடுத்தாங்க. ஏழைகளுக்கு சேவை செய்கின்ற மக்களிலிருந்து ஒருத்தராக உறவுகள் கிருஷ்ணாவை தேர்வு செய்தாங்க. அப்ப கிருஷ்ணா கிட்ட பொறுப்பை கொடுத்தாங்க, காசை கொடுக்குறாங்க, சரிங்களா? இது உறவுகள் எடுத்த முடிவு, கிருஷ்ணாவின் நம்பிக்கைக்கு உறவுகள் கொடுத்த பரிசு. சோ அப்ப கிருஷ்ணா வந்து நேர்ல போய் விசாரிச்சு தேவையான காசை எல்லாம் அவர் சரியாத்தான் பண்ணியிருக்காரு. காசு அனுப்புன யாருமே கிருஷ்ணாவை குறை சொல்லல.
ஈவன் அவதூறு தான் வார்த்தை தான் பிரச்சனையை தவிர கொள்ளை அடிச்சது அது எதுவுமே வந்து இல்லை. சரிங்களா? இந்த இந்த பதில் வந்து என்ன அப்படின்னா சில பேச்சுக்கள் பார்க்க முடிஞ்சுது. அவர் வந்து ஃபோன் நம்பரை போடுங்க, அக்கௌண்ட் நம்பரை போடுங்க, அவருக்கு காசு போக தேவையில்லை அப்படி என்று சில விடயங்களை பார்த்ததுக்கு என்னுடைய பதில் மக்களை நீங்க உங்களுடைய பதிலை வந்து சொல்லுங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பொறாமப்படுற கூட்டம் சூரியனை பார்த்து ஏதோ ஒன்று குறைச்சி கொண்டு இருக்குமில்ல. ஸோ இப்போ கிருஷ்ணாவை பார்த்து எப்படி குறைச்சதுகளோ அப்படித்தான் வந்து வாழ்க்கையில நல்லா உழைப்பால முன்னுக்கு வந்தவங்களை பார்த்து குறைக்குங்கள். அப்படி குறைக்கிறதுகளை நம்ம பொதுவா பார்க்கலாம் மக்களை. மதம் பார்க்கும், இனம் பார்க்கும், மொழி பார்க்கும், ஜாதி பார்க்கும், ஏன் கருப்பு வெள்ளை அப்படின்னு கூட பார்க்கும். சரியா? அதே பொறாமப்படுறதுக்கு ஒரு ரீசன் வேணும் இல்லை அதுகளுக்கு. அந்த பொறாமப்படுற டைமை அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தி இருந்தேன்னா அவங்க வாழ்க்கையில பிஸியா இருந்திருப்பாங்க, எல்லாம் கிடைச்சிருக்கும். அடுத்தவன் மீது பொறாமப்பட டைமே இருந்திருக்காது. ஸோ எங்க குறைக்கிறது மட்டும் ஏமா வச்சிருந்தா எப்படி? ஸோ அப்படி பொறாமப்படுற கூட்டம் பிரியங்கா மேம் அவர்களை பார்த்து இப்போ ஒரு ஒரு இது ஒன்று, அதாவது பிரியங்கா அவர்களுடைய ஹஸ்பண்டுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ், நாற்பத்தஞ்சு வயசு, பிரியங்கா மேம் அவர்களுக்கு முப்பத்தி நாலு வயசு, பதினோரு வயசு டிஃப்ரெண்ட்ல கல்யாணம் அப்படின்னு போட்டு குறைச்சி கொண்டிருக்குதுகள். அடுத்தது பாவனி மேம் அவர்கள். ஸோ அவங்க அமீர் அவர்களை வெட்டிங் பண்ணியிருந்தாங்க, லவ் மேரேஜ். ஸோ அவங்களுக்கு வயசு அதிகம், அமீர் அவர்களுக்கு வயசு கம்மி அப்படின்னு போட்டு என்ன பொறுத்த வரைக்கும் அவன் வாழ்க்கை அவன் விருப்பம். நீ யாரு நீ யாரு? அவன் உழைக்கிறான், கடவுள் பிளஸிங் பண்றான், அவங்களுக்கு வருமானம் வருது, அவங்களுக்கு உறவுகள் வருது, பிடிச்சது வர்றாங்க. நீ ஏன் குறைக்கிற? நீ குறைக்கிற டைம் உன்னோட உழைப்புல போட. ஏன் வந்து கொமெண்ட்ல இப்படி திட்டுற? உன் வாழ்க்கை குப்பையா இருக்குல்ல, அந்த குப்பையை கிளீன் பண்றேன்னு இதை வந்து பாரு. அடுத்தவங்க இது பொறாமப்படாத. இன்னொன்னு வந்து என்னுடைய ஒரு இது என்னுடைய ஒரு வெட்டிங் இது கூட வந்து சில சிலது வந்து கதறி கொண்டு வந்தது. கமெண்ட் செக்ஷன்ல பார்க்க முடிஞ்சுது பிரியங்கா மேம் அவர்களுடைய அந்த கல்யாண வீடியோக்கள் அப்டேட் கீழே. ஸோ அதாவது ஏன் இப்படி ஹஸ்பண்டுக்கு வயசு அதிகம் அப்படின்ற மாதிரி. ஸோ என்னுடைய விருப்பம் கூட வந்து இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ எனக்கு வந்து ஒரு எனக்கு ஒரு முப்பது வயசு அப்படின்னா நான் வந்து கண்டிப்பா என்னை விட ஒரு பத்து வயசு, எட்டு வயசு, பன்னெண்டு வயசு, ஸோ அப்படி கம்மியான பொண்ணை தான் நான் வந்து வெட்டிங் பண்ண நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? இது வந்து இப்போ இல்லை, நான் வந்து ஸ்கூல் படிக்கக்குள்ள எனக்கு அப்படி ஒரு தான் விருப்பம் ஒன்று. ஸோ எனக்கு இப்போ ஒரு ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, இல்லை ஒரு நாற்பது வயசு ஆகுது, நான் ஒரு முப்பது வயசு பொண்ணு, இருபத்தெட்டு வயசு பொண்ணை தான் நான் வந்து பார்ப்பேன். அது என்னுடைய விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை அப்பதான் நான் என்னுடைய வாழ்க்கை கட்டமைப்பை நான் அப்படித்தான் வச்சிருக்கேன். சரியா? அப்ப இன்னொருத்த வாழ்க்கை இதை வந்து அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க, இல்ல அப்டேட் கொடுக்குறாங்க, அது யாரா இருக்கலாம், ஸ்டாரா இருக்கலாம், இல்ல நார்மல் பீப்புளா இருக்கலாம். அவங்க அவங்களோட சோசியல் மீடியால ஒரு அப்டேட் போடுறாங்கன்னா உனக்கு பிடிச்சிருந்தா போய் பாரு, உனக்கு அது பிடிக்கலைன்னா மூடிக்கிட்டு போ, உன்ன வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கல. சரியா? இந்த சில கூட்டம் வந்து இருக்கு மக்களே, அந்த வாயால தூற்ற மட்டுமே பிறந்த கூட்டம் ஒண்ணு. பிரியங்கா மேம் அவர்களை பத்தி இந்த சிலதிகள் வந்து வீடியோ போடுது. சில வயதான நபர்கள் எல்லாம் வந்து இந்த மீஸ் எப்படி இருக்கும் ஒரு அங்கிள், அவர் வந்து எக்கச்சக்கமா பல பேரை பத்தி தப்பா பேசுவாரு.
பட் பிரியங்கா மேம் கிட்ட இருக்கிற பவர் எங்கிட்ட இருந்திருந்ததுன்னா நாங்கள் டீல் பண்ற விதமே வேற மாதிரி இருந்திருக்கும். பட் பிரியங்கா மேம் வந்து பாவம் பிழைச்சிட்டு போகணும்னு விட்டுட்டு ஒன்று இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்டதுகள் சமூகத்துக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு. ஸோ பிரியங்கா மேம் அவர்களுக்கும் பவானி மேம் அவர்களுக்கும் கல்யாண வாழ்த்துக்கள். Both are inspiration to many youngsters. சரிங்களா? ஸோ இது வந்து என்னுடைய பதில் மக்களே. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நம்மட வாழ்க்கையை நம்ம தான் தீர்மானிக்கணும். அது நம்ம தொழிலா இருக்கலாம், இல்ல நம்ம ந- நம்ம யார் கூட இருக்கணும் அப்படின்றதா இருக்கலாம், இல்ல நமக்கு வரப்போற மனைவியா இருக்கலாம், ஆஹ் நண்பர்களா இருக்கலாம். அது நம்ம தீர்மானிக்கணும், அடுத்தவன் தீர்மானிக்க கூடாது. அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. சரிங்களா? நன்றி.